எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக் கடையை மதியம் பன்னிரண்டு மணிக்கு திறந்து இரவு பத்து மணிக்கு எல்லாம் மூட சொல்ல மாட்டேன் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்கட்டும் என்று சொல்வேன் என திமுக முன்னாள் எம்எல்ஏ நெல்லிக்குப்பம் புகழேந்தி கூறியுள்ளது பரபரப்பை உள்ளது பம்மல் அருகே திமுக பொதுக்கூட்டத்தில் முன்னாள் எம்எல்ஏ நெல்லிக்குப்பம் புகழேந்தி பேசும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் டாஸ்மாக் கடையை முதலில் மூடுவோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த பேரும் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க ஆனால் குடிக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து பிரச்சாரத்தை தொடங்கினதே டாஸ்மாகில் தான் சேல்ஸ் மேனும் சூப்பர்வைசரும் தான் தேர்தல் பிரச்சார கருவி சாப்பாடு கூட இல்லாமல் இருப்போம் சரக்கு இல்லைனா எப்படின்னு யோசனை பண்ணி இவங்க ஆட்சிக்கு வந்து கடையெல்லாம் மூடிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி குடிக்கிறவங்களா சேர்ந்து ஓட்டு மாற்றி போட்டதால தான் நாங்க ஆட்சியை விட்டு போனோம் இந்த தேர்தலில் நிறைய பேர் கேட்டாங்க மூடுவீங்களான்னு நாங்க வாயை மூடிவிட்டோம் ஏதாவது அபிப்பிராயம் உண்டா என்றான் வாயை திறக்கவில்லை இப்ப சொல்றேன் இது நெல்லிக்குப்பம் புகழேந்தியின் தனிப்பட்ட கருத்து எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக் கடையை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு திறந்து இரவு பத்து மணிக்கு எல்லாம் மூட சொல்ல மாட்டேன் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கட்டும் யாருக்கும் வஞ்சனை இல்லாமல் குடிக்கிறவன் தான் குடிக்க போவான் எதுக்கு டாஸ்மாக் கடை இருபத்தி நான்கு மணி நேரமும் திறக்கணும்னு சொல்றேன் என்றால் குடிக்கிறவன் நாட்டுக்கு தேவையில்லை என்று குடிக்கிறது யாராக இருந்தாலும் சரி அவர் சொல்லி திருந்துவான் இவன் சொல்லி திருந்துவான் என்று இல்லை அவனாக திருந்தனாதான் உண்டே தவிர வேறு யாராலையும் அவனை திருத்த முடியாது என்று இது என்னுடைய கருத்து என்றும் அவர் பேசியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது